நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்கும் மணனாரும் மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலாம் நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே. ஓம் பவஸ்ய தேவஸ்ய குமாராய நமஹ. சர்வஸ்ய தேவஸ்ய குமாராய நமஹ. ஈசானஸ்ய தேவஸ்ய குமாராய நமஹ. பசுபதேர்தேவஸ்ய குமாராய நமஹ. ருத்ரஸ்ய தேவஸ்ய குமாராய நமஹ. உக்ரஸ்ய தேவஸ்ய குமாராய நமஹ. பீமஸ்ய தேவஸ்ய குமாராய நமஹ. மகதோர்தேவஸ்ய குமாராய நமஹ. மகாதேவஸ்ய குமாராய நமஹ. ஓம் சாம் சௌம் saravana bhava ஷண்முகநாத சுப்பிரமணிய சுவாமினே நமஹ. நானாவித பரிமள பத்திரபுஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமி. ஓம் ஷண்முகம் ஷட்குணம் சைவ குமாரம் குலபூஷணம் தேவசேனாபதிம் வந்தே சர்வகார்யார்த்த சித்ததே. ஷடானனம் குங்கும ரக்தவர்ணம் மகாமதிம் திவ்யமயூர வாகனம் ருத்ரஸ்ய சூனும் சுரசைன்யநாதம் குஹம் சதாஹம் சரணம் பிரபத்யே. சுப்பிரமணிய கருணாமூர்த்தயே நமஹ. மங்கள தீபம் சந்தர்ஷயாமி.